நம்ம பூமியிலிருந்து கிட்டத்தட்ட 3,84,000 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற அந்த நிலவு யாருக்கு சொந்தமாக இருக்கும்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? ஒரு குறிப்பிட்ட நாடோ இல்லை நிறுவனமோ எனக்கு தான் சொந்தம்னு உரிமை கொண்டாட முடியுமா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்தியாவிலேருந்து ஒருத்தர் நிலால நான் இடம் வாங்கிட்டேன்னு அறிவிச்சாரு. அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்? இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பூமியை பொறுத்தவரை இந்த இடத்துக்கு நான் தான் முதல்ல வந்தேன், அதனால் எனக்கு தான் அப்படிங்கிற மாதிரியான சண்டைகள் நடக்கும். அப்படி பார்த்தா நிலவில் முதன் முதலாக விண்கலத்தை தரை இறக்குனது ரஷ்யா. அப்போ அந்த நாட்டுக்கு அது சொந்தமாக முடியுமா? இல்லைன்னா முதன் முதலாக நிலவுக்கு மனிதர்களை அனுப்புனது அமெரிக்கா. அப்போ அந்த நாட்டுக்கு அது சொந்தமாக முடியுமா? இந்த குழப்பங்கள் எல்லாம் வரவே கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் 1967 அவுட்டர் ஸ்பேஸ் ட்ரீட்டி அப்படிங்கிற ஒரு ஒப்பந்தத்தை உருவாக்குனாங்க. இந்த ஒப்பந்தம் வந்து ரஷ்யா, அமெரிக்கா, நம்ம இந்தியா உட்பட 100க்கும் மேற்பட்ட நாடுகளோட சம்மதத்தோட தான் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த உடன்படிக்கையின்படி எந்த ஒரு தனிப்பட்ட நாடும் நிலவையோ இல்லை மற்ற கோள்களையோ தனக்கு தான் சொந்தம்னு உரிமை கொண்டாட முடியாது. அதே மாதிரி நிலவில் மனித குலத்திற்கு பயன்படுற மாதிரியான ஆக்கப்பூர்வமான அறிவியல் பரிசோதனைகளை யார் வேணாலும் பண்ணிக்கலாம். அதே நேரத்தில் அணு ஆயுத சோதனைகள் மாதிரியான ஆயுத சோதனைகளை எந்த ஒரு நாடும் பண்ணக்கூடாது. ஏன்னா இந்த ஒப்பந்தம் வரதுக்கு முன்னாடி 1962லேயே அமெரிக்கா விண்வெளியில் ஒரு அணு ஆயுத பரிசோதனையை பண்ணாங்க. இந்த ஒப்பந்தம் கையெழுத்து ஆனதுக்கு அப்புறமா தான் அந்த மாதிரி முட்டாள்தனமான ஆராய்ச்சிகளுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. சரி, இது ஒரு பக்கம் இருந்தாலும் பூமியில இருந்துகிட்டு நிலவில யாராவது இடம் வாங்க முடியுமா? ஏன்னா சில வருடங்களுக்கு முன்னாடி இந்தியாவிலிருந்து ரூபேஷ் அப்படிங்கிறவர் நிலவிலேயே நான் இடம் வாங்கிட்டதா அறிவிச்சாரு. அவர் மட்டும் இல்லை, இந்தியா உட்பட பல நாடுகள்ல இருந்தும் நிறைய பேர் இந்த மாதிரியான அறிவிப்பை வெளியிட்டாங்க. இவங்க எல்லாம் நிலவில இடம் வாங்கினா அப்படின்னு அவங்களுக்கு இடத்தை வித்தது யாரு? இன்டர்நேஷ்னல் லூனார் லேண்ட் ரெஜிஸ்ட்ரி அப்படிங்கிற அமைப்பு வந்து நிலவில் இடம் வாங்குறதுக்கான செயல்முறைகளை அவங்க பண்ணித்தரதா சொல்கிறாங்க. யார் வேணாலும் இவங்களுடைய வெப்சைட்டில் போய் அவங்களுக்கு பிடிச்ச இடத்த வாங்க வைக்கிறாங்க. அப்படி வாங்குறவங்களுக்கு அடையாளமாக அவங்களுடைய பெயரோட எந்த இடத்த அவங்க நிலவில் வாங்கியிருக்காங்க அதோட செயற்கைக்கோள் படங்களோட சேர்த்து ஒரு டாக்குமெண்ட்டாக கொடுக்குறாங்க. இது எல்லாமே ஒரு பெருமைக்காக வச்சுக்கலாமே தவிர அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. சில பேர் சொல்லலாம், அவுட்டர் ஸ்பேஸ் ட்ரீட்டி ஒப்பந்தப்படி ஒரு தனிப்பட்ட நாடு தான் வந்து நிலவில் உரிமை கொண்டாட முடியாது, தனி நபர் யார் வேணாலும் நிலவில் இடம் வாங்கலான்னு. ஆனால் இது எதுவுமே சட்ட ரீதியாக செல்லுபடி ஆகாது. சமீப காலமாகவே நிறைய நாடுகள் வந்து நிலவிலையும் அவங்களோட ஆராய்ச்சி கூடங்களை அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டு வராங்க. அதெல்லாம் நடக்கும்போது எதிர்காலத்தில் இந்த ஒப்பந்தம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.